இஸ்லாம் அவர்களுடைய வருகைக்கு முன் கிலாஃபத் வந்து ஏற்படுமா? மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வருகைக்கு முன்னாடி கிலாஃபத் ஏற்படுமா அப்படிங்கிறது. இதில் இந்த தலைப்பு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா இந்த கிலாஃபத்துக்காக வந்து இன்றைய காலகட்டத்தில் பாடுபடக்கூடிய சில அமைப்புகள் இருக்கிறாங்க. இங்கே இல்லை, இந்தியாவில் இல்லை, வேறு வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஒரு ஆர்குமெண்ட் வந்து வைக்கிறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி, வருகைக்கு முன்னாடியே இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு கிலாஃபத் வந்து நிறுவப்பட்டுரும் அப்படின்ட்டு. அப்போது அது விஷயமா நாம் பேசும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடுக்கப்பட்ட அந்த பணியில் முக்கியமான பணி, முதன்மையான பணி அரசியல் சீர்திருத்தம். ரசூல்லா வந்ததே அரசியல் சீர்திருத்தம் அவருக்கு மெயினாக கொடுக்கப்பட்ட பணிங்கிறோம். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அதனுடைய அனைத்து அறிவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம தாவாவை நாம சொல்கிறோம். அது சொல்லிட்டு நாம கூடுதலாக என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிலாஃபத் ஏற்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு தொடங்குவதும். கிலாஃபத்துங்கிறது ஒரு பேப்பரில் வந்துடாது, அதுக்காக ஒரு மூவ்மெண்ட்டு கொண்டு போகணும், அதுக்கப்புறம் அதை வந்து செயல் வடிவத்தில் கொண்டு போகணும். அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். ஆனால் அந்த ப்ராசஸ் எதுவுமே வேணாம், இப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது வந்து ஒரு அமைப்பு உருவாக்குவது கூடாதுங்கிறோம். அந்த அமைப்பு இருந்தாலும் அதில் போய் சேர்ந்து பணி செய்கிறதும் அது கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது என்ன வந்துன்னா ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் கிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய அடிப்படைன்னு சொல்கிறோம், ஆனால் கிலாஃபத்துக்காக வந்து எந்த ஒரு இயக்கமும் ஆரம்பிக்கவும் கூடாதுங்கிறோம். ஏற்கனவே இயக்கம் ஆரம்பித்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த இயக்கங்களில் போய் நம்ம போய் சேரவும் கூடாதுங்கிறோம். இப்போ இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது இல்லை? அப்போ இது ம இதுக்கான விளக்கம் தான் இது. ஏன் இப்படி சொல்கிறோம், அதுக்கு பின்னாடி என்ன விளக்கம் இருக்குது, எந்த அடிப்படையில் பேசுகிறோம், ஒரு பேஸ் இல்லாமல் சும்மா நம்மளாக வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இது செய்கிறோமா அப்படிங்கிறத இல்லாமல் அது பற்றி டீட்டெயில் தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்காலிருந்து வெளிப்படுவாங்க இல்லையா, தங்களுடைய அந்த மஹதி அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு கிலாஃபத்து சவுதியில் இருக்குது. அது அரபு தீபகற்பத்தில் ஆல்ரெடி ஒரு கிலாஃபத்து இருக்குது. அதாவது கிலாஃபத் ஆல்ரெடி அதில் இருக்க போய் தானே வருது, ஒரு கலீஃபாவுடைய மரணம் அப்படின்னு தானே வருது. அப்படி தெளிவாக ஹதீஸில் இருக்க, மஹதிக்கு முன்னாடியே கிலாஃபத்து ஏற்படும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு படை போய் உதவி செய்யும், அந்த கருப்பு கொடிகளை கொண்ட ஒரு படை வந்து போய் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வலுப்படுத்தும் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ அது வேற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு படை போகுது அப்படின்னா அது கிலாஃபத்துடைய படையாக தானே இருக்கும். இஸ்லாமிய அரசு சார்ந்த ஒரு படை தானே போய் மஹதி அலைஹிஸ்ஸலாமோட போய் மெர்ஜ் ஆகும். ஸோ அப்போ தெளிவாக புரியுது இல்லை, மஹதி அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி கிலாஃபத் வந்து இருக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமாக புரியும் போது அப்போ ஏன் வந்து நம்ம வந்து கூட வேணாங்கிறோம்? இது நான் மட்டும் சொல்கிறதில்ல, இப்போ இம்ரான் ஹுசைனுடைய அவருடைய அந்த கருத்தும் அதுதான். அப்போ அதை ஏன் இது சொல்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை விமர்சனம் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் நாலேஜ் எதுக்கு யூஸ் ஆக போகுது, ஒரு காலத்துலையும் கிலாஃபத்துக்காக ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டீங்க. வெறும் நாலேஜ் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆக போகுது, எதுக்கு இது தேவையில்லாத டாபிக் பேசணும்? அப்போ வஹாபிகள் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறது ஒன்று தானே. இப்போ வஹாபிகள் வந்து அதானே சொல்கிறாங்க, கிலாஃபத் வந்து கொண்டு வர்றது வந்து முஸ்லீம்கள் மேலே கடமை இல்லைங்கிறாங்க. இப்போ நீங்களும் அதை தான் சொல்கிறீங்க. அப்போ தேவையில்லாமல் இந்த கிலாஃபத் டாப்பிக்கும் பேசிக்கிட்டு அதே விஷயத்தை வஹாபிகள் சொல்கிறதையே சொல்கிறதுக்குன்னு அது என்ன சொல்கிறது, அங்கே இருந்துட்டு போகலாம்ல. கொண்டு வர பிளான் இருந்தால் அதுக்குண்டான ப்ராசஸ் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒரு நாலேஜ் கொடுக்குறதுல ஒரு யூஸ் இருக்குது, செய்கிற ஐடியாவும் இல்லை. அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாமல் ஒரு ஃபித்னா ஏற்படுத்துறது அப்படிங்கிறதான் இவன் வைக்கக்கூடிய கேள்வி. இப்போ இதில் முதல் விஷயம் வந்து அந்த ஹதீஸில் என்ன இருக்குது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸில் கிலாஃபத்தை பற்றி இருக்குது அப்படின்னு கேட்டால் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அபுதாவுதுல நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு, இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி எண்பத்தி நாலு, இந்த ரெண்டு ஹதீஸ் வருது. இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸ், அபுதாவுதுல ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலீஃபாவின் மரணத்திற்கு பின்பு அடுத்த கலீஃபா தேர்வு செய்வதில் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்படும்.
மதீனாவிலிருந்து மக்கா நோக்கி ஒருவர் விரைவார், மக்கள் அவரை வந்து தேர்வு செய்வாங்க. இதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய ஹதீஸ். இன்ஷால்லா அந்த மஹதி டாபிக் வந்து இன்ஷால்லா பேசும்போது அது டீட்டெயிலாக எல்லாமே பேசுவோம். இப்போதைக்கு இந்த மேலோட்டமான விஷயம் மட்டும் எடுக்கிறோம். அப்போ இதுல வந்து கலீஃபாங்கிற அந்த வார்த்தை வருது இல்லை, ஒரு கலீஃபாவுடைய மரணத்தின் போது அப்படின்ட்டு. அப்போ இதை வச்சு அப்போ கலீஃபா ஆல்ரெடி இருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு இது புரிய முடியாது. ஏன்னா கலீஃபாங்கிற வார்த்தை வர்ற இடத்துல எல்லாமே நம்ம கலீஃபாங்கிற மீனிங் வந்து தர முடியாது. ஏன்னா அது மாதிரியான நிறைய இடங்கள் வருது, மன்னர்களையும் கலீஃபா என்ற அந்த மீனிங்ல வர மாதிரி ஹதீஸ்ல வருது. ஏன்னா ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த நம்ம இன்னைக்கு புக்கில் வச்சிருக்கிறோம்ல, இப்போ புகாரி, முஸ்லீம், இந்த இப்னு மாஜா இது மாதிரி வச்சிருக்கிறோம். இதுல பதிவு செய்யப்படுற அதே வார்த்தைகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ நீங்க கேட்குற பயான் மாதிரி, இப்போ நான் ஒரு பயான் இப்போ பேசுறேன், நீங்கள்லாம் வெளியே போய் பயான் வந்து நான் ஒரு மணி நேரம் பேசுறேன், அதை போய் நீங்க மக்களுக்கு போய் உங்க வீட்டில் போய் சொல்றீங்க. அப்போ சொல்லும்போது நான் அப்படியே பேசுனதாக சொல்லுவீங்க, சொல்ல மாட்டீங்க. அப்போ வாசகம் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி சொல்லுவீங்க. அப்போ நாலு அஞ்சு கை மாறிச்சுன்னா, அதே நீங்க ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா, நூறு வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா வார்த்தைகள் ரொம்பவே மாறும். இதுதான் ஹதீஸுடைய ரியாலிட்டி. இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்த ஒரு வார்த்தையில நம்ம ரொம்ப சண்டை போடுவோம்ல, இந்த வஹாபிசமுடைய அந்த இது என்னன்னா ஒரு வார்த்தையை பிடிச்சிக்குவோம், இந்த வார்த்தை வருது, இந்த வார்த்தைக்கு இதுதான் மீனிங்னு அகராதிக்கு புரட்டிக்கிட்டு அது அந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்ஷனரி வச்சு தான் சண்டையே நடந்துட்டு இருக்கும். லிசானுல் அரபு எடுத்துக்குவாங்க, இவங்க அந்த மீனிங்ல இப்படி ஒரு மீனிங் இருக்கும்பாங்க, அந்த மீனிங்கை பற்றி தான் பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். ஆனால் ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட வார்த்தைகள் வந்து மாறி தான் வரும். அப்போ எந்த வார்த்தை வந்து கேரண்டி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தைகள் ஹதீஸ்ல எதுக்கு இருக்கும்னா துவாக்களுக்கு மட்டும்தான். மற்றபடி முஹத்திசீன்கள் இருக்கட்டும், அந்த ஹதீஸை பதிவு செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. இருக்கலாம் ஒரு அதே அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தை கூட பயன்படுத்தி இருக்கலாம், மாறியும் இருக்கலாம். ஏன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு அறிவிப்பாளர் மாத்தி சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல ரெகுலரா அந்த ஹதீஸ் ஹதீஸ்ல ஃபுல்லா ஸ்டடி பண்ணீங்கன்னா தெரியும், அறிவிப்பாளரே சொல்லுவார், ரசூலா இப்படி சொன்னாங்களா அப்படி சொன்னாங்களான்னு எங்களுக்கு டவுட் தான் அப்படிம்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ஹதீஸை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து பேச, ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து விளங்க முடியாது. ஏன்னா அதுக்கு மாற்றமாகவும் நிறைய ஹதீஸ்கள் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு எனக்கு பிறகு பன்னெண்டு கலிஃபாக்கள் வருவார்கள், அவர்கள் குறைஷிகளாக இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யசீது, மர்வான் இவங்கெல்லாம் கலிஃபாவா? அப்ப கலிஃபாக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணா ஹுசைன் ரலி எல்லாம் ஒன்று கொல்லப்படணும். கலிஃபாவுக்கு எதிராக ஒருத்தர் அடங்கமா அக்செப்ட் பண்ண மாட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இதை வச்சு தான் வஹாபி உலமாக்கள் என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது சரிங்கிறாங்க. இப்போ இந்த கர்பலா கடைசியா பயான்ல போடும்போது கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணும்போது அதுதான் சொல்றாரு, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா கரெக்டு தான். ஏன்னா ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது, கலிஃபாக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது. இவர் கலிஃபா, இப்னு உமர் ரலியல்லாஹு அவரை பைய செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இவர் கிளர்ச்சி. அப்ப யசீத் கலிஃபான்னு உலகத்துல யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்ப இது வந்து இவங்க சொல்றாங்க யசீத் கலிஃபான்னு யாருமே ஒத்துக்கல. அப்படி இருக்கும்போது இப்படிதான், அதாவது அவங்க எதை வச்சு கலிஃபான்னு நிறுவுறாங்கன்னா இதை வச்சு நிறுவுறாங்க. எனக்கு பிறகு பன்னெண்டு பேர் கலிஃபாவா இருப்பாங்க, அவங்க எல்லாருமே குரேஷியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அதை ஒத்துக்கிறது, அதாவது அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ்ல வர்ற அந்த ஒரு வார்த்தையை நம்ம பிடிச்சோம்னா நம்ம இதையும் பிடிக்க வேண்டியது வரும். அப்ப இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸா இருக்கு. எனக்கு பிறகு பன்னெண்டு கலிஃபா இருப்பாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க, கிலாஃபத் என்பது முப்பது வருடம் தான். ஏன்னா அபூதாவுதுல அந்த நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல வருது இல்லை, இந்த சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை பெண் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கிலாஃபத் என்பது முப்பது வருடம் வரைக்கும் இருக்கும், பிறகு மன்னராட்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடுதலாக தகவல் லிஸ்ட்டும் சொல்லுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு வருஷம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பன்னெண்டு வருஷம், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆறு வருஷம். இந்த நாலு கலீஃபாக்களுடைய சொல்லி ஆக மொத்தம் முப்பது வருஷம் பாங்க. அப்போ பன்னெண்டு கலீஃபாக்கள் லிஸ்ட் என்னாச்சு? இப்போ இங்கே முடிஞ்சிருச்சுல நாலுக்குள்ளேயே. அப்போ முப்பது வருஷத்துக்குள்ள யாரெல்லாம் வராங்களோ அவங்க தான் கலீஃபா. அது பன்னெண்டு வந்தாலும் சரி, நூத்தி இருபது வந்தாலும் சரி. அப்போ இதுதான் கணக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுலேயே அந்த ஹதீஸ்ல அந்த இப்னு மாஜால வருது இல்லையா ஹதீஸ் நாலாயிரத்தி எண்பத்தி நாலு, அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா கூடுதலா சில தகவல் வருது. இந்த கருத்து வேறுபாடு ஏற்படுது இல்ல, யாருக்கு மத்தியில ஏற்படுது அப்படின்னா மூன்று மகன்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்படுது. ஒரு கலீஃபா மரணிப்பாரு, தன்னுடைய மூன்று மகன்களுக்கு மத்தியில அடுத்த கலீஃபா யாருங்கிறதுல கருத்து வேறுபாடு வரும். கடைசியா மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மூன்று பேருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாமை பிடிச்சி அது தேடுவாங்க, அவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ கலீஃபா செத்தா அவருடைய மகனா சண்டை போடுவார் ஆட்சியாளரா. அப்போ அதுல இருந்து அது என்ன தெரியுது, அது மன்னராட்சிங்கிறது தெரியுது. அப்பா செத்து இருக்கிறாரு, அடுத்த மூணு மகன்கள்ல யாரு மன்னர் அப்படிங்கிறது அதுல இருந்து வருது. அப்ப அப்பா செத்தா பையன் உட்கார்ற ஆட்சி முறைக்கு பேர் என்னது, அது கிலாஃபத்து கிடையாது, அது மன்னராட்சி. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி கிலாஃபத்து உருவாகும் அப்படிங்கிறது அது கிடையாதுங்கிறது நம்ம வந்து இதுல புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சில முக்கியமான வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் கிலாஃபத்துக்காக எந்த ஒரு இயக்கமும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில கூடாதுன்னு சொல்லி நாமளும் சொல்றோம். அதே வந்து வஹாபி சகோதரர்களும் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் என்ன சொல்றாங்க, மஹதி அவங்களும் கிலாஃபத்தை ஒத்துக்கிறாங்க. யாரு இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினர் என்ன சொல்றாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கிலாஃபத்தை ஏற்படுத்துவாங்க தான், அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்ப அவங்க கிலாஃபத்து வந்தா அது அங்கீகரிக்கப்பட்ட கிலாஃபத்து, அது இஸ்லாமிய கிலாஃபத்து. அப்ப எல்லாரும் பையத்து அதுல செய்யணும். அதுல ஒருமித்த கருத்து இருக்கு. யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஷியா சுன்னி யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அப்போ இந்த விஷயத்துல இருக்கும்போது அப்ப நாம சொல்றதும் அவங்க சொல்றதும் ஒரே மீனிங்கா, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்றதுக்கு மீனிங்கே வேற. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்காக நாம எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க சொல்ற மீனிங் வேற. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாபிக்கே தொடக்கூடாது, எது இஸ்லாம் பேசக்கூடிய அந்த அரசியல் டாபிக்கே தொடக்கூடாது, நாம வந்து அகீதா இந்த வணக்க வழிபாடுகள் இதுல தான் நாம பேசணும். நீங்க நேரத்தை வீணடிக்கிறீங்க. யாரு இந்த இக்காமத்து தீன் பேசக்கூடிய இந்த சகோதரர்கள் எல்லாருமே தேவையில்லாத விஷயம் பேசுறீங்க. ஏன் தேவையில்லாத விஷயம் அப்படின்னா மஹதி வர்ற வரைக்கும் வேலை இல்லை, அப்ப எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க? மக்களுக்கு எதுக்கு போய் கூவி கூவி போய் கிலாஃபத்துடைய வரலாறு எல்லாம் பேசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு பேசி ஏன் போயிட்டு தேவையில்லாம நீங்க பிரச்சாரம் பண்றீங்க? அதான் மஹதி வந்தா ஆட்டோமேட்டிக்கா கிலாஃபத் வந்துட போது இல்ல, அது வரைக்கும் நாம சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்ப இவங்க சொல்றது நாம சொல்றதும் ஒண்ணு கிடையாது. இவங்க சொல்றது வேற, நாம சொல்றது வேற. ஏன்னா இவங்க வந்து அசத்தியத்துக்கு இவங்க துணை போறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலா பண்றது, இவங்க பேசுறது வந்து குதர்க்கம், வழிகேட்டுக்கு இவங்க உதவி செய்யறது. அதாவது வழிகேடா ஒரு அநியாயமான ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இப்ப இந்த சிஸ்டத்தை பத்திய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தாம அந்த சிஸ்டம் ஸ்மூத்தா போறதுக்காக இவங்க அதுக்குண்டான பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மக்களை தவறான திசையிலையும் வச்சிருக்கிறது, ஃபிர்காலையும் இது மாதிரியான வள மசாயில் சண்டையிலையும் இந்த முஸ்லிம்களை வந்து கருத்து வேறுபாடுகளையும் இதுலயே அவர்களை மெயின்டைன் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. கேட்டா ஒன்றுபடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கிலாஃபத்தை எடுத்து பேசணும்னா இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்கு நம்ம பாடுபட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை ஆஃப் பண்றதுக்காக தான் இதை வந்து ஒரு டூலா பயன்படுத்துறாங்க. யார? மஹதி அலைஹிஸ்ஸலாம். உண்மையிலே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா இவங்க ஏத்துக்கவா போறாங்க? கிடையாது. இப்ப இவங்க இப்ப இவங்களுடைய கணக்குப்படி என்ன? இப்ப நாம என்ன சொல்றோம்? இஸ்லாத்துடைய முதல் கடமை எதுங்கிறோம்? அரசியல் சீர்திருத்தம்ங்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அரசியல் சீர்திருத்தம் கிலாஃபத்து தான் அனைத்து கடமையை விட பெரிய கடமை. அது செய்யற வரைக்கும் வந்து இஸ்லாத்துல வந்து நமக்கு வந்து அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம் கிடைக்காதுன்னு நாம சொல்றோம். ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க? அப்படி சொல்றது இல்ல, வணக்க வழிபாடு தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க? இவங்க இதை சொல்றாங்க. அப்ப நாம இதை பேசும்போது இவங்க என்ன பண்றாங்க? நம்மளை எதிர்க்கிறாங்க. இப்ப நாளைக்கு மஹதி வந்த உடனே என்ன பண்ண போறாரு? இன்னைக்கு நாம எதை சொல்றோமோ அதை தான் சொல்ல போறாரு. இஸ்லாமிய இஸ்லாத்துடைய முதல் கடமை அரசியல். அப்ப முதல்ல இதைத்தான் சீர்திருத்தம் பண்ணுவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க? மஹதிக்கு கிளாஸ் எடுக்க போறாங்க. பாபா நீ முதல்ல ஒரு மதரசா கட்டு, எல்லாரையும் ஒரே மாதிரி தொழு வைய, எல்லாரையும் ஒரே மாதிரி பெற பார்க்க வைய, எல்லாரையும் ஒரே மாதிரி நோன்பு வைக்க வைய, அதுக்கப்புறம் கடைசியா அரசியல் டாபிக் எடுப்பாங்க. அதான் நடக்க போகுது. அப்ப மாதிரி இல்லாம ஒரு இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சைட்ல இருக்கட்டும், முதல்ல நமக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நம்மளை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே எதிர்ப்பு தான், அதே அடி தான் அவங்களுக்கு விழுவும். யாருக்கு? மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு இவங்க என்ன பண்ண போறாங்க? கிளாஸ் தான் எடுக்க போறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் ஒன்று ஏற்படுத்தி இருக்கிற எல்லா மசாயில் விவாதமும் இங்க மேட்ச் நடந்துட்டு இருக்கும்ல, வில்வித்த, இந்த பக்கம் ஃபுட்பால், இந்த பக்கம் ஹாக்கிங்கிற மாதிரி எல்லா டாபிக் ஒரே ஸ்டேடியம்ல நடந்துட்டு இருக்கும். இவர் எல்லாத்துக்கும் நடுவுரா உட்காந்துக்குவார் மஹதி. இந்த மசாயில் பிரச்சனை ஓகே போ, தராவி எட்டு தான், நீ எந்திரிச்சு போ, ஜெயிச்சிட்டா, நீ வா, என்ன தர்கா, ஆ நீ தர்கா கட்டக்கூடாது, நீ ஜெயிச்சிட்டா, அடுத்தது வா அப்படின்னு சொல்லி நெஞ்சில நீ நெஞ்சு தான் கரெக்ட் போ. ஒவ்வொரு அகீதாக்காரனும் இப்ப நின்றுட்டு இருக்கான். அகீதா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இப்ப யாருக்குமே எந்த கருத்து வேறுபாடு இல்லையா? இல்ல. அப்போ வா அமெரிக்கா ஒரு கை பார்க்கலாம், இப்போ வா சைனா ஒரு கை பார்க்கலாம், இப்படி கிளப்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க சொல்றது, இதுதான் இவங்களுடைய கணக்கு. மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி தொழுது, மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி ஒழுக்கத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு அரசியல் சீர்திருத்தம் கொண்டு வராங்க. அது ஒரு காலத்துல நடக்க போறது இல்ல. இப்ப இன்னைக்கு நாம சொல்றோம்ல, மக்கள் எல்லாம் சீர்கெட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே அரசியல் சீர்திருத்தத்துக்கு அவர் கூப்பிடுவார். அப்ப நமக்கு என்ன உழுவுதோ அதே உழுவுதான் அங்கேயும் உழுவும். அப்ப இவங்க சொல்றதுக்கு நம்ம சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம சொல்றதுக்கும் மத்தவங்க சொல்றது வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம என்ன சொல்றோம்? மஹதி வரும்போது கிலாஃபத் வரும். ஆனா நம்ம வேலை என்ன? கிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய முதல் கடமைன்னு தாவா செய்யணும். அதே மாதிரி யார் இதை பற்றி கவலை கொள்ளாமல், எது இந்த அரசியல் வழிகேடு சீர்கேடை பற்றி கவலை கொள்ளாமலும், அந்த சீர்திருத்தம் நாம செய்யணுங்கிற அந்த எண்ணம் இல்லாமலும், இதற்காக கல்வி ரீதியாக செயல்படாமலும் இருக்கிறாங்களோ, அதாவது அந்த கவலை, எண்ணம், செயல் இது மூணுமே இல்லாம வெறும் அமல் செஞ்சுட்டு இருந்தா அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்துல ஏற்கப்படாது. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், காஃப் சூரால எடுத்து பாரு, அது ஏராளமான இடங்கள் அல்லாஹ் சொல்றான். அமல்களை வீணடிச்சிருவேன், அமல்களை யாருடைய அமல்களை பேசுறான்? இது மாதிரியான ஆட்களுடைய அமல்களை தான் அல்லாஹ் பேசுறான். அஹபார்களும் ரஹபானி ரப்பானிகளும் என்னடா பண்றீங்கிறான். ஃபசாது செய்யறதை நீங்க தடுக்க வேணாம் அல்லாஹ் சொல்றான்ல, ஃபசாது செய்யறதை தடுக்கிறது உங்களுடைய வேலை, நீங்க ரப்பானியன்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்ப குர்ஆனுடைய அந்த அதோடைய அந்த தீமை புரியும் போது பார்க்கிறோம், தீமைகள் இருக்கிறத பார்த்து நம்முடைய மனசு வந்து கலங்கல அப்படின்னா நம்முடைய வணக்க வழிபாடுகள் குப்பை கூடை தான் போக போகுது. அது வந்து அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம். இதைத்தான் நாம சொல்றோம். அதே இதெல்லாமே பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையிலிருந்து அப்பட்டமா நமக்கு கத்துக்க முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் ஜமாத் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் தொழுகை நோன்பு வைக்கல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் பெரிய பெரிய விஷய சீர்திருத்தங்கள் எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. அப்ப இது எல்லாமே பின்னாடி தான் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கு. இப்போ இதைத்தான் நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி கிலாஃபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்ம மேல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தேவையில்லாம மசாயில் சர்ச்சை கூடாதுங்கிறீங்க, முஸ்லீம்களை ஒன்றுபடுத்தணுங்கிறீங்க. இப்போ பல விதமான சர்ச்சைகள் இருக்கு முஸ்லீம் சமுதாயத்தில், அதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள். முஸ்லீம்களை ஒரு ஒரு பெல்ட்ல இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதை சொல்லிட்டு ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, முன்னறிவிப்புகள் விஷயத்துல நீங்க வேற மாதிரி நடந்துக்கிறீங்க. முன்னறிவிப்புகள் விஷயம் நீங்க எடுத்து பேசுறீங்க. எந்த மசாயில் சர்ச்சை வேணாங்கிறோ அதை விட பெரிய சர்ச்சை இதுல வருது. முன்னறிவிப்புகள் விஷயம் பேசினா என்ன ஆகுது? மசாயில் சர்ச்சையாவது கொஞ்சம் கம்மியா இருக்கு. இவ்வளோ டீப்பா வந்து யாருமே டிபேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எது யாஜூஜ் மாஜூஜ் டாபிக்கா இருக்கட்டும், இன்னும் தஜ்ஜால் மேட்டர்லாம் பேசல. அது தஜ்ஜால் மேட்ரு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் மேட்டர்லாம் இன்னும் பேச வேண்டியது இருக்கு. அப்போ சர்ச்சை வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணி விட்டுறீங்க. அப்போ என்ன பண்ணணும், இப்போ தேவையில்லாத விஷயத்துல நீங்களே மூழ்கி விடுறீங்க. அதாவது உம்மத்தை தேவையில்லாத டைரக்ஷன்ல நீங்களே செலுத்துறீங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து வெறும் இந்த சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் மட்டுமே பேசணும் அப்படின்னா கரெக்டா இருக்கும். அப்ப யாஜூஜ் மாஜூஜ் இப்ப நடக்கும்போது இதெல்லாம் நடக்கட்டும், எது முன்னறிவிப்புகள் நடக்கும்போது நடக்கட்டும், எது ஏன் போட்டு பெருசா போட்டு அழட்டிக்கணும்? யாஜூஜ் மாஜூஜ் உள்ள இருந்தா என்ன, வெளியே இருந்தா என்ன? இப்ப நாம செய்ய வேண்டிய வேலை நம்ம கரெக்டா செஞ்சா போதும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, கிலாஃபத்து தான் இஸ்லாத்துடைய அடிப்படை, அதை நோக்கி நாம படிப்படியா நகர்ந்துட்டே இருந்தோம்னா யாஜூஜ் மாஜூஜ் உள்ள இருந்தாலும் நமக்கு ஒரு மேட்டர் இல்ல, வெளியே இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, தஜ்ஜால் உள்ள இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, வெளியே இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, பெருசா அழட்டி கூடாதுங்கிற. இங்க தான் இவங்க தப்பு பண்றாங்க. இந்த இடம் தான் இவர்கள் மிகப்பெரிய தப்பு பண்றாங்க. அதுதான் இம்ரான் ஹுசேன் சொல்லுவார், இது மிகப்பெரிய மிஸ்டேக். ஏன்னா இந்த முன்னறிவிப்புகளை சரியா ஸ்டடி பண்ணல அப்படின்னா கிலாஃபத்துங்கிறது காணல் நீர் தான். நீங்க பாடுபட்டுட்டே இருப்பீங்க, மணல்ல ஒரு வீடு கட்டிட்டே இருப்பீங்க, இந்த கடல் அலை வந்து ஒரு குலுக்குன்னு ஒரு அலை அடிச்சுட்டு போயிடும். மறுபடியும் அலை போற கேப்ல மறுபடியும் நீங்க ஏறி நிறுத்திட்டே இருப்பீங்க, இது போய்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். ஏன்னா அவர் சொல்றாரு, வேர்ல்டு பாலிடிக்ஸ் நம்ம கவனமா முன்னறிவிப்புகளை வச்சு அலசணும். இப்போ இவங்க என்ன பண்றாங்க, முன்னறிவிப்புகளை தூக்கி வச்சிடறாங்க. முன்னறிவிப்புகள் இந்த கிலாஃபத்துக்கு கிலாஃபத்து மட்டுமே பேசணும் அப்படின்னு பேசக்கூடியவங்க என்ன பண்ணிடுறாங்க, முன்னறிவிப்பு தூக்கி சைட்ல வச்சிடறாங்க. வேர்ல்டு பாலிடிக்ஸ் எப்படி ஸ்டடி பண்றாங்க, அவர்களுடைய அறிவை வச்சு ஸ்டடி பண்றாங்க. அமெரிக்காவுக்கு இதுதான் ரோலு, சைனா இஸ்ரேலுக்கு இதுதான் ரோலு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அறிவை வச்சு இது பண்ணும்போது அந்த இடத்துல எதிரிகள் நம்மளை சுலபமா வீழ்த்தி நம்மளுடைய இலக்கை நோக்கி நகர முடியாம அளவுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீழ்த்திறாங்க. இதுதான் விஷயம். யார் இம்ரான் ஹுசேன் கிலாஃபத்துக்காக அமைப்பு கூடாது, அமைப்பு இப்ப ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இவர் யாரு, இஸ்ரார் அகமதுடைய அமைப்புல பையத்து செஞ்சவர். இஸ்ரார் அகமதுடைய தன்சீம் இஸ்லாமிங்கிற அந்த அமைப்புக்கு ட்ரினிடாடு, கனடா இந்த பகுதி கூடிய அமீரா இருந்தவர். கிலாஃபத்துக்காக ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல பையத்து செஞ்சு இருந்தவர். அதே அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பார்க்கிறார், உலகம் போற போக்கு, அந்த சூழ்நிலைகள் இது எல்லாத்துலயுமே அனலைஸ் பண்ணி சொல்றாரு, இனிமே எந்த அமைப்பும் தலை தூக்காது, அது ஜெயிக்காது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இனி வந்து வெறும் நாலேஜ் தான் கொடுக்கணும், என்னுடைய முழு நேரத்தையும் கல்விக்காக நான் செயல்படுத்த போறேன், அதுக்காக நான் வந்து செலவிட போறேன் அப்படின்னு சொல்லி பண்றாரு. இவர் கூட சொல்லுவார், இஸ்ரார் அகமது கடைசியா அந்த மரணத்துடைய சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பயான் பேசுவார். அந்த பயான்ல என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் கிலாஃபத்தை பார்த்துட்டு தான் மரணிப்பேன்னு ஒரு நம்பிக்கையோட இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து அவங்களாம் வேலை செய்கிறாங்களே, நாற்பதுகள் ஐம்பதுலேருந்து அவங்க வேலை செய்கிறாங்களே, கிலாஃபத்து நானே பார்த்துருவேன்னு சொல்லி எனக்கு ஆசை இருந்துச்சு. அதற்காகவே நான் வெறித்தனமாக நான் வேலை செஞ்சேன். ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. இப்போ என்னுடைய பொசிஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த சிந்தனை, இந்த இந்த இக்காமத்தீன் சிந்தனை, அல்லாமா இக்பால் இவர்கள் ஏற்படுத்தின அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இதை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் ஏற்படுத்துவோங்கிற அந்த நம்பிக்கை எனக்கே போயிருச்சு அப்படிங்கிறார். அப்ப இதுதான் வந்து ஏன் இவங்க எல்லாம் பேசுறாங்க, அல்லாஹ் மேல நம்பிக்கை இழந்துட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. கிரவுண்ட் ரியாலிட்டி பாக்குறாங்க. இங்க உலகம் எப்படி ஆயிருச்சு, அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இந்த உலகம். அது ரெண்டாயிரத்தி ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. இந்த ட்வின் டவர் தாக்குதல் வந்து சாதாரண மேட்டர் கிடையாது. இஸ்லாமிய வரலாற்றுல மிகப்பெரிய சம்பவம் அது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த உலகம், உலக உலக பாலிடிக்ஸ் வேற, ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலக பாலிடிக்ஸ் வேற. இப்ப இதை ஸ்டடி பண்ணிட்டு தான் இவங்க எல்லாமே தைரியம், அவங்க பயந்தெல்லாம் பின்வாங்க. இப்ப நம்ம கூட சொல்லலாம், இவனுக்கு பயம் அதனால கிலாஃபத்து கூடாதுங்கிறான். சரி பயம், நமக்கு பயம், இவங்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இவங்கெல்லாம் உயிரை துச்சமா மதிச்சுட்டு இவங்கெல்லாம் செயல்பட செயலில் இறங்கக்கூடிய ஆட்கள் தான். இவங்கெல்லாம் வந்து ஆனானப்பட்ட கேஸ்கள் எத்தனை கேஸ் வந்தாலும் அவங்க பார்த்துருவாங்க. எந்த நாட்டு ராணுவம் வந்தாலும் இவங்க எல்லாமே அசர மாட்டாங்க, தங்களுடைய கருத்துக்களை பின்வாங்க மாட்டாங்க. மௌலானா மௌதூதி தஃஹீமுல் குர்ஆன் எங்க எழுதுறாரு? அவர் ஜெயிலில் உட்காந்து தான் எழுதுறாரு. அவங்க ஜெயிலுக்கு போறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க ரெகுலராக அவங்க போயிட்டு வர சமாச்சாரம் அது. அப்போ இதுல பொறுத்த வரைக்கும் இந்த முன்னறிவிப்புகளை வந்து இவங்க ஸ்டடி பண்றாங்க. யாரு? இம்ரான் ஹுசேனும் எக்ஸ்பர்ட், இஸ்ரார் அகமதும் எக்ஸ்பர்ட், முன்னறிவிப்புகள் எல்லாத்துலயுமே எக்ஸ்பர்ட். அப்போ இவங்க ஏன் இந்த ரிசல்ட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னறிவிப்புகளை வச்சு ஸ்டடி பண்றாங்க. ஏன்னா முன்னறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு க்ளூ, அதுல கட்டளைகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மல்ஹமா சம்பந்தப்பட்ட